அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கான வினாவிடைகள் பற்றி பார்க்க போகிறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான வினாவிடைகள். நமக்கு சில நேரத்தில் இந்த பெயர்கள் எல்லாம் வந்து தெரியாமல் போகலாம். இதுவுமே தேர்வு நோக்கில் இருக்கும், பயனுடையதாக இருக்கும். முழுமையாக கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். முதல் வினா, ஏழிசை மன்னர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா தியாகராய பாகவதர். ஏழிசை மன்னர் என அழைக்கப்படுபவர் தியாகராய பாகவதர். இரண்டாவது வினா, கிறித்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. கிறித்துவ கம்பர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. மூன்றாவது வினா, தனது கல்லறையில் தன்னை ஓர் தமிழ் மாணாக்கன் என எழுதச் சொன்னவர் யாருன்னா ஜி யு போப். தனது கல்லறையில் தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று எழுதச் சொன்னவர் ஜி யு போப். நான்காவது வினா, ஆசுகவி காளமேக புலவர். ஆசுகவினா பாடு அப்படின்னு சொன்ன உடனே பாடலை பாடுறது. ஏதாவது ஒரு தலைப்பு கொடுத்து பாடுன்னு சொன்ன உடனே பாடக்கூடியவங்களை, ஆற்றல் படைத்தவங்கள தான் ஆசுகவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காளமேக புலவர். ஐந்தாவது வினா, தொல்காப்பிய எழுத்ததிகாரத்துக்கு உரை எழுதியவர் யாருன்னா இளம்பூரணர். அவர் தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் மூன்றுக்குமே உரை எழுதியிருந்தாலும் சிறப்பாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தா எழுத்துக்கு இளம்பூரணர் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அதே மாதிரி தொல்காப்பிய சொல்லதிகாரத்துக்கு சிறப்பான உரை அப்படின்னா சேனாவரையருடைய உரை. ஏழாவது வினா, உரையாசிரியர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா இளம்பூரணர். உரையாசிரியர் என்றே சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா இளம்பூரணர். எட்டாவது வினா, உச்சிமேல் புலவர்கொள் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். உச்சிமேல் புலவர்கொள் நச்சினார்க்கினியர். ஒன்பதாவது வினா, தமிழ் வியாசர் என அழைக்கப்படுபவர் யார் யாருன்னா வைணவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனிகள். அவரையுமே தமிழ் வியாசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சைவ சமயத்தில் பன்னிரு திருமுறைகளை தொகுத்த நம்பியாண்டார் நம்பியையும் தமிழ் வியாசர் என்று குறிப்பிடுவது வழக்கம். பத்தாவது வினா, புதின பேரரசு என அழைக்கப்படுபவர் யாருன்னா கோவி மணிசேகரன். புதின பேரரசு என்று அழைக்கப்படுபவர் கோவி மணிசேகரன். பதினொன்றாவது வினா, மொழி ஞாயிறு யாருன்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் தேவநேய பாவாணர். பன்னிரெண்டாவது வினா, கவிக்கோ என்று பட்டம் பெற்றவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான். அதாவது மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கவிக்கோ என அழைக்கப்படுபவர் அப்துல் ரஹ்மான். பதிமூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை என அழைக்கப்படுபவர் கல்கி. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை என அழைக்கப்படுபவர் கல்கி. பதினான்காவது வினா, தமிழ்முனி, குருமுனி, பொதிகை முனி என்ற பெயர்களாலெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர் என்ன அகத்தியர்.
பதினைந்தாவது வினா, தொண்டர் சீர் பரவுவார், பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ, உத்தம சோழ பல்லவராயன், ராமதேவர். கல்வெட்டுக்கள்லாம் இவருடைய பெயர் வந்து ராமதேவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அருண்மொழி தேவர் என்ற பெயர்களுக்கெல்லாம் உரியவர் யாருன்னா சேக்கிழார். பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார். பதினாறாவது வினா, இலக்கண தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா மேவி வேணுகோபால். இலக்கண தாத்தா என்று அழைக்கப்படுபவர் மேவி வேணுகோபால். பதினேழாவது வினா, முத்தமிழ் காவலர் யாருன்னா கியாப்பே விஸ்வநாதம் பிள்ளை. முத்தமிழ் காவலர் கியாப்பே விஸ்வநாதம் பிள்ளை. பதினாறாவது வினா, சிறுகதையின் மன்னன் தமிழ்நாட்டின் மாப்பசான் என அழைக்கப்படுபவர் யாருன்னா புதுமை பித்தன். சிது சிறுகதையின் மன்னன் தமிழ்நாட்டின் மாப்பசான் என அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். பத்தொன்பதாவது வினா, தென்னாட்டு மாப்பசான், சிறுகதையின் சித்தன், சிறுகதையின் முடிசூடா மன்னன் என்ற பெயர்களுக்கு உரியவர் என்ன ஜெயகாந்தன். தென்னாட்டின் மாப்பசான், சிறுகதையின் சித்தன், சிறுகதையின் முடிசூடா மன்னர் என்ற பெயர்களுக்குரியவர் ஜெயகாந்தன். இருபதாவது வினா, தென்னாட்டு பெர்னாட் ஷா, தென்னாட்டு காந்தி என்ற பெயர்களால் அழைக்கப்படுபவர் யாருன்னா அறிஞர் அண்ணாதுரை. தென்னாட்டு பெர்னாட் ஷா, தென்னாட்டு பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லிட்டு இவரை யார் அழைப்பாங்க அப்படின்னா கல்கி தான் அழைப்பார். தென்னாட்டு காந்தி என்ற பெயருக்குரியவர் அறிஞர் அண்ணா. இருபத்தி ஒன்றாவது வினா, தமிழ்நாட்டின் பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லிட்டு மூவா வந்து அழைக்கிறாங்க. தமிழ்நாட்டின் பெர்னாட் ஷா மூவா, தென்னாட்டின் பெர்னாட் ஷா அறிஞர் அண்ணா. இருபத்தி ரெண்டாவது வினா, புதுக்கவிதையின் முன்னோடி, தமிழ் புதுக்கவிதையின் தோற்றுவித்தவர் யாருன்னா நா பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையின் முன்னோடி, தமிழில் புதுக்கவிதையை தோற்றுவித்தவர் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. தமிழ் புதுக்கவிதை தோற்றுனர் அப்படின்னா பாரதியாரையும் குறிக்கும். நம்ம ஆப்ஷனை பார்த்து நம்ம சரியான விடையை தேர்வு செய்யணும். இருபத்தி மூன்றாவது வினா, தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவேசா. தமிழ் தாத்தா உவேசா. உத்தமதானபுரத்து வேங்கட சுப்பைய மகன் சுவாமிநாதன். இருபத்தி நான்காவது வினா, தமிழ் நாடக தந்தை அண்ணா பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். இருபத்தி ஐந்தாவது வினா, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், நாடக உலகின் இமயமலை என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். இருபத்தி ஆறாவது வினா, உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. இருபத்தி ஏழாவது வினா, தெற்காசிய சாக்ரடீஸ் என அழைக்கப்படுபவர் யாருன்னா பெரியார். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் பெரியார். இருபத்தி எட்டாவது வினா, தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழ் இலக்கிய தோற்றுனர் யாருன்னா வீரமாமுனிவர். தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழ் இலக்கிய தோற்றுனர் வீரமாமுனிவர். இருபத்தி ஒன்பதாவது வினா, குற்றியலுகர ஒலியை முதன் முதலில் உவமையாக எடுத்தாண்டவர், தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர், பாவலர் மணி, பாவலர் மன்னன், பிரெஞ்சு நாட்டின் செவாலியர் விருது பெற்றவர், தமிழ்நாட்டின் தாகூர், கவிஞர் ஏறு, இது போன்ற பல சிறப்பு பெயர்களையும் பெற்றவர் யாருன்னா வாணிதாசன். குற்றியலுகர ஒலியை முதன் முதல்ல உவமையாக எடுத்தாண்டவர் தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர், பாவலர் மணி, பாவலர் மன்னர், பிரெஞ்சு நாட்டின் செவாலிய விருது பெற்றவர், தமிழ்நாட்டின் தாகூர், கவிஞர் ஏறு என்ற சிறப்பு பெயர்களுக்குரியவர் வாணிதாசன்.
முப்பதாவது வினா, கவி யோகி என அழைக்கப்படுபவர் சுத்தானந்த பாரதியார். கவியோகி சுத்தானந்த பாரதியார். முப்பத்தி ஒன்றாவது வினா, தற்கால உரைநடையின் தந்தை யாருன்னா ஆறுமுக நாவலர். தற்கால உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர். முப்பத்தி ரெண்டாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். முப்பத்தி மூன்றாவது வினா, வில்லுப்பாட்டுக்காரர் யாருன்னா கொத்தமங்கலம் சுப்பு. வில்லுப்பாட்டுக்காரர் என அழைக்கப்படுபவர் கொத்தமங்கலம் சுப்பு. முப்பத்தி நான்காவது வினா, ஆசிய ஜோதி என்ற பட்டம் பெற்றவர் நேரு. ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் கவிமணி. முப்பத்தி ஆறாவது வினா, திருவாத ஊரார், தென்னவன், உத்தமசீலன் இந்த மாதிரியான பெயர்களுக்கு உரியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். திருவாத ஊரார் என அழைக்கப்படுபவர் தென்னவன், உத்தமசீலன் என்ற பெயர்களுக்குரியவர் மாணிக்க வாசகர். சமயக்குறவர் நால்வரில் ஒருவராக இருக்கக்கூடியவர். முப்பத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டின் அட்லி அட்லீசேஸ் என அழைக்கப்படுபவர் சுஜாதா. தமிழ்நாட்டின் அட்லீசேஸ் என அழைக்கப்படுபவர் சுஜாதா. தென்னாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் வேங்கடரமணி. தென்னாட்டின் தாகூர் வேங்கடரமணி. முப்பத்தி எட்டாவது வினா, பண்டிதமணி என அழைக்கப்படுபவர் கதிரேச செட்டியார். பண்டிதமணி கதிரேச செட்டியார். சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் யாருன்னா பேயார் என்று அழைக்கப்படக்கூடிய காரைக்கால் அம்மையார். சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். இவங்க வந்து விரும்பி பேய் பேய் உருவத்தை இறைவனிடம் வேண்டி பெற்றவங்க. முப்பத்தி ஒன்பதாவது வினா, வெண்பா பாடுவதில் வல்லவர் யாருன்னா புகழேந்தி புலவர். வெண்பாவிற்கு புகழேந்தி என்ற அடைமொழி இருக்கு. நாற்பதாவது வினா, பிள்ளைத்தமிழ் இலக்கிய முன்னோடி அப்படின்னா பெரியாழ்வார். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் பார்த்தீங்கன்னா கண்ணனை வந்து நினைத்து தாலாட்டு பாடல் பாடியிருக்கிறார். அதே மாதிரி குலசேகர ஆழ்வார் ராமபிரானை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடியிருக்கிறார். முப்பத்தி ஒன்றாவது வினா, தமிழின் முதல் இலக்கிய ஞானபீட விருது பெற்றவர் யாருன்னா அகிலன். சித்திரப்பாவை என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஞானபீட விருது பெற்றிருப்பார். தமிழின் முதல் இலக்கிய ஞானபீட விருது அகிலன். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழில் உபநிடதங்கள் படைத்தவர் யாருன்னா தாயுமானவர். தமிழில் உபநிடதங்களை படைத்தவர் தாயுமானவர். நாற்பத்தி மூன்றாவது வினா, கவி ராட்சசன் என்ற பட்டம் பெற்றவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். கவி ராட்சசன் என அழைக்கப்படுபவர் ஒட்டக்கூத்தர். நாற்பத்தி நான்காவது வினா, திவ்ய கவி, அழகிய மணவாளதாசர், தெய்வ கவி என்ற பெயர்களுக்குரியவர் யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி, அழகிய மணவாளதாசர், தெய்வ கவி என அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். நாற்பத்தி ஆறாவது வினா, நாட்டுப்புறவியலின் தந்தை யாருன்னா ஜேக்கப் கிரீம். நாட்டுப்புறவியலின் தந்தை ஜேக்கப் கிரீம். தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை அப்படின்னு சொன்னால் வானமாமலை. நாட்டுப்புறவியலின் தந்தைன்னா ஜேக்கப் கிரீம். தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை வானமாமலை.
நாற்பத்தெட்டு, மண் தோய்ந்த புகழினான் என்ற பெருமைக்குரியவன் யாருன்னா கோவலன். மண் தோய்ந்த புகழினான் என்ற சிறப்புக்குரியவன் கோவலன். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, வீடு வீடாக பிச்சை எடுத்து தமிழ் தொண்டு செய்தவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து தமிழ் தொண்டு செய்தவர் ஆறுமுக நாவலர். ஐம்பதாவது வினா, பொய்யா குலக்கொடி நதி என அழைக்கப்படுவது எந்த நதினா வைகை நதி. பொய்யா குலக்கொடி நதி வைகை. ஐம்பத்தி ஒன்றாவது வினா, கணக்காயர் என்பவர் யாருன்னா சோமசுந்தர பாரதியார். கணக்காயர் என அழைக்கப்படுபவர் சோமசுந்தர பாரதியார். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, நீதி நாயகர், நீதி அரசர் எனலாம் போற்றப்படக்கூடியவர் யாருன்னா வேதநாயகம் பிள்ளை. ஐம்பத்தி மூன்றாவது வினா, கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். ஐம்பத்தி நான்காவது வினா, முச்சங்கம் வளர்கூடல் நகர் எதுனா மதுரை. முச்சங்கத்தை வளர்த்த கூடல் நகர் என அழைக்கப்படுவது மதுரை. சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்கள் தமிழர்கள், பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவன் பாண்டியன். ஐம்பத்தைந்தாவது வினா, தமிழ் நந்தி என்று அழைக்கப்படுபவன் மூன்றாம் நந்திவர்மன். நந்தி கலம்பகத்தில் முதல் நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பட்டிருக்குன்னா மூன்றாம் நந்திவர்மன் மீது பாடப்பட்டிருக்கும். நந்தி கலம்பகத்தால் மாண்டகதை நாடறியும் அப்படின்றது சோமேசர் முதுமொழி வெண்பா. இப்போ தமிழ் நந்தி என்று அழைக்கப்படுபவன் மூன்றாம் நந்திவர்மன். ஐம்பத்தி நான்காவது வினா, தண்டமிழ் ஆசான், நன்னூல் புலவன், கூலவாணிகன் என்ற சிறப்பு பெயர்களுக்குரியவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார், மணிமேகலையுடைய ஆசிரியர். ஐம்பத்தி ஏழாவது வினா, நற்றமிழ் புலவர், மதுரை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நக்கீரர். இறையனார் களவியலுக்கு முதன் முதலில் உரை கண்டவர் யாருன்னா நக்கீரர். அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களில் பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை பாடியிருப்பார். முதல் நூலாக இருக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படையும் பாடியவர் நக்கீரர். ஐம்பத்தெட்டாவது வினா, தமிழ் கவிஞருள் அரசர் என அழைக்கப்படுபவர் திருத்தக்க தேவர். தமிழ் கவிஞருள் அரசர் திருத்தக்க தேவர். ஐம்பத்தொன்பதாவது வினா, முத்தமிழ் காவலர் என கியாபே விஸ்வநாதன். முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன். அறுபதாவது வினா, சங்ககால பெருவழிகள் பற்றிய குறிப்புகள் கிடைப்பது எதுனா சிறுபாணாற்றுப்படை. சங்ககால பெருவழிகளை பற்றின குறிப்புகள் நமக்கு எந்த நூல்ல இருந்து கிடைக்குதுன்னா சிறுபாணாற்றுப்படையில் கிடைக்குது. அறுபத்தி ஒன்றாவது வினா, ஐம்பெரும் குழுக்கள் பற்றிய செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல் மணிமேகலை. ஐம்பெரு குழு பற்றிய செய்தி இடம்பெறுவது மணிமேகலை. நாற்பெரு குழு பற்றிய செய்தி இடம்பெறுவது மதுரை காஞ்சி. ஐம்பெரும் குழு அப்படின்னா மணிமேகலை, நாற்பெரும் குழு அப்படின்னா மதுரை காஞ்சி. அறுபத்தி மூன்றாவது வினா, தேசிய கவி, சிந்துக்கு தந்தை, விடுதலை கவி, மகாகவி, பாட்டுக்கொரு புலவன், சீட்டுக்கவி, கற்பூர சொற்கோ, தற்கால தமிழ் இலக்கிய விடிவெள்ளி, செல்லிதாசன், செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் தேர் பாகன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற அடைமொழி பெயர்களை உடையவர், சிறப்பு பெயர்களை உடையவர் யாருன்னா பாரதியார். அறுபத்தி நான்காவது வினா, பாவேந்தர், புரட்சி கவி, புதுவை கவிஞர், புது பகுத்தறிவு கவிஞர், இயற்கை கவிஞர், புதுவை குயிலு, தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோ, பூங்காட்டு தும்பி அப்படின்லாம் அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா பாரதிதாசன்.
அறுபத்தைந்தாவது வினா, சிந்துக்கு தந்தை ஏன்னா காவடி சிந்து இந்த நூலுக்கு சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா அண்ணாமலையார். சிந்துக்கு தந்தை அப்படின்னு நம்ம பாரதியாரையும் அழைப்போம். இங்கு காவடி சிந்தினுடைய தந்தை அப்படின்னா அண்ணாமலையார். அறுபத்தி ஆறாவது வினா, காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அறுபத்தி ஏழாவது வினா, சென்னையில் தமிழ்ச்சங்கம் நிறுவியவர் யாருன்னா வேங்கடராஜலு ரெட்டியார். சென்னையில் தமிழ்ச்சங்கம் நிறுவியவர் வேங்கடராஜலு ரெட்டியார். அறுபத்தி எட்டாவது வினா, உலகம் சுற்றிய முதல் தமிழ் அறிஞர் யாருன்னா மு வரதராசனார். உலகம் சுற்றிய முதல் தமிழ் அறிஞர் மு வரதராசனார். அறுபத்தி ஒன்பதாவது வினா, சிலம்பு செல்வர் யாருன்னா ம.பொ. சிவஞானம். சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம். எழுபதாவது வினா, சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. எழுபத்தி ஒன்றாவது வினா, சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன். சொல்லின் செல்வர் அர் அடைமொழி வந்துச்சுன்னா ராபி சேதுப்பிள்ளை. அன் சொல்லின் செல்வன் நகர ஒற்று பெற்று வந்தால் அனுமனை குறிக்கும். எழுபத்தி ரெண்டாவது வினா, தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யாருன்னா திருவிக்கா. தமிழ் தென்றல் திருவிக்கா. வள்ளலார் என அழைக்கப்படுபவர் யாருன்னா ராமலிங்க அடிகளார். வள்ளலார் என அழைக்கப்படுபவர் ராமலிங்க அடிகளார். இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அழகு வரியாக பார்க்காம மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வினாக்கள், அடைமொழி பெயர்கள், சிறப்பு பெயர்கள், சிறப்பு நூல்கள் பற்றின தகவல்களை பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். ஏற்கனவே நம்ம படித்து தெரிஞ்சு வச்சுருந்தாலும் மீண்டும் ஒரு முறை கேட்கும்போது அது நினைவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலோடு இணைந்திருங்க. பல பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.